இந்த சேனலோட 90,000 people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவையும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம்.
நிம்மதியாக தூங்கும் முதலீட்டாளர்கள், இதுக்கு ஒரு இங்கிலீஷ் வேர்ஷன் இருக்குது. அந்த இங்கிலீஷ் வேர்ஷனுக்கு சொந்தக்காரர் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு முதலீட்டாளர், நான் ரொம்பவே மதிக்கக்கூடிய ஒரு நபர். அவருடைய எழுத்துக்கள், சிந்தனைகள் எல்லாமே பிரமிப்பாக இருக்கும். இன்ஃபேக்ட் அவர் எழுதின ஒரு சின்ன புக் யூஎஸில், ரொம்ப சின்ன புக், அந்த புக்கு வந்து வாங்கிறதுக்கே எனக்கு வந்து நியர்லி 35,000 ருபீஸ் ஆச்சு. It's out of print. அந்த மாதிரியான ஒரு நபர். அவரது ஆங்கிலத்தில் இதே பேரில் ஒரு புஸ்தகத்தை எழுதினார். அது என்ன பேருனா கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ் ஸ்லீப் வெல். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, கன்சர்வேட்டிவாக இருந்தால் பணம் சம்பாதிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுவும் ஸ்டாக் மார்க்கெட்டில். அதாவது கண்டபடி ரிஸ்க் எடுத்தால் தான் நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்றது ஒரு மைண்ட் செட். ஆனால் ஃபிஷர் என்ன சொல்கிறாருனாக்கா, கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ் தான் நல்லா தூங்குவான் அப்படின்னு சொல்கிறார். தூக்கத்துக்கும் பணம் பண்ணுறதுக்கும் என்ன சார் சம்பந்தம்னு கேட்கலாம் நீங்கள். நிச்சயமாக இருக்குது. ஒரு இன்வெஸ்டர் வந்து தன்னுடைய லைஃப்பில் டே டு டே ஆக்டிவிட்டீஸை எப்படி பண்ணுறான் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில நேரங்களில் உங்களுக்கு நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்ற பயத்தில், நாளைக்கு நமக்கு ஏதாவது தீங்கு வருமோ அப்படின்ற அந்த உணர்வில் தூக்கம் போயிட்டு நைட்டு எழுந்து நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்கன்னாக்கா நிச்சயமாக அது ஆரோக்கியமானது இல்லை. சில நேரங்கள் நீங்கள் இன்றைக்கி நடந்த இழப்பு அல்லது சமீப நாட்களில் நீங்கள் இழந்த பணம் உங்களை நைட்டு தூங்க விடலைன்னா அதுவும் ரொம்பவே வருந்தத்தக்க ஒரு விஷயம். இப்படி சில பேர் லைஃப்பில் நடக்கும்போது நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், அதுலேருந்து மீண்டு வருவது என்பது ரொம்ப ரொம்ப கடினமானது. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற கான்ஃபிடென்ஸ் வந்து அந்தளவுக்கு கீழே போயிடும். இதனால தான் கன்சர்வேட்டிவாக இருக்கிறதுல ஒரு மெரிட் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, கன்சர்வேட்டிவாக இருந்தால் நீங்கள் பணம் சம்பாதிக்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு எண்ணமே தவறான ஒரு திங்கிங்னு நான் சொல்லுவேன். உதாரணத்துக்கு என்னுடைய அனுபவத்தில் 100x வந்த ஸ்டாக் பயங்கர கன்சர்வேட்டிவாக வாங்கின ஸ்டாக். இன்ஃபேக்ட் மல்டி பேக்கர் அப்படின்னு எந்த ஸ்டாக்கை நான் என் லைஃப்பில் பார்த்துருந்தாலும் அத்தனையுமே கன்சர்வேட்டிவாக வாங்கின ஸ்டாக். இன்றைக்கி கூட என் போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய பங்குகள் என்ன மதிப்பில் நான் வாங்கினேன் அப்படின்னு பார்த்தாக்கா பயங்கர கன்சர்வேட்டிவ் வேல்யூவேஷனில் வாங்கியிருப்பேன். இப்போ என்எஸ்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் வாங்கின ப்ரைஸுக்கு இன்றைக்கி எனக்கு டிவிடெண்டே வந்து அதிகமாக வருது. கிட்டத்தட்ட 10% வரைக்கும் ஈல்டு வருது. இதுக்கு கம்பேரிசன் சொல்லணுன்னாக்கா நிறைய கம்பெனிஸ் நீங்கள் சொல்லலாம். அதே போல் ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டருக்கு வந்து இவ்வளவு தான் மதிப்பு கொடுத்து வாங்கணுன்ற ஒரு டிசிப்ளின் இருக்கும். அந்த டிசிப்ளினே அவன் லைஃப்பில் எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் ஹெல்ப் பண்ணும். ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர் வந்து இந்த மதிப்புக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோடு தான் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் பார்ப்போம். நான் பார்த்து மதித்த பல கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ் என்னை சுற்றி இருக்காங்க. அவங்கள்ட்ட பேசும்போதே ஒரு நிறுவனத்தை பற்றி பேசினாக்கா இந்த வேல்யூஷனில் வாங்கக்கூடாதுப்பா உடனே சொல்லுவாங்க. இன்றைக்கி இல்லை, நான் மார்க்கெட்டுக்கு வந்த நாள்லேருந்து சொல்கிறேன். இன்றைக்கும் அப்படியே இருக்காங்க. இவ்வளவு நடந்திருக்க பொருளாதாரத்தில் எத்தனையோ ஸ்டாக்ஸ் மேலேயும் கீழேயும் போயிருக்கு. அவங்களும் நிறைய வளர்ந்துருக்காங்க. அன்றைக்கி என்ன அவங்களுக்கு ஒரு சில கோடி ரூபா போர்ட்ஃபோலியோ இருந்திருக்கும், இன்றைக்கி சில ஆயிரம் கோடி ரூபா போர்ட்ஃபோலியோ இருக்கும். ஆனாலும் இன்றைக்கும் அவங்க கன்சர்வேட்டிவாக தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைகுடம் போல இருப்பவர்கள் வந்து எவ்வளவு மதிப்பில் வாங்கணும், எப்போ ஒரு பங்கை வாங்கணும், என்ன மாதிரியான ஒரு டிவிடெண்ட் ஈல்டு இருக்கணும், என்ன மாதிரியான கேஷ் ஃப்ளோஸ் இருக்கணும், ஒரு கம்பெனிக்கு என்ன மாதிரி ட்ரைட்ஸ் இருக்கணும், கம்பெனியுடைய மேனேஜ்மெண்ட் என்ன மாதிரி ரிஸ்க் டேக்கராக இருக்கணும், அது இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கணும், இப்படி பல விஷயங்களையும் அவங்க வந்து ஆராய்ந்து வாங்குறதுனால அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் லைஃப் எப்படி வருதுங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். அட்லீஸ்ட் நான் கண்டினியூஸாக இதை பார்த்துட்டே வரேன், நீங்களும் பார்ப்பீங்க. அப்படி பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும், எதுக்காக டெய்லி ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணணும், எதுக்காக டெனோ வாங்கி விற்கணும், எதுக்காக ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட்டை தேடி அலையணும், எதுக்காக நம்ம வந்து மார்ஜின் ட்ரேடிங் பண்ணணும், எதுக்காக ஐபிஓ ஃபைனான்சிங் வாங்கணும், இப்படி பல கேள்விகள் ஒரு இன்வெஸ்டருக்கு கண்டிப்பாக வரணும். ஏன்னா இதெல்லாம் பண்ணாமலே உங்களால் சக்சீட் ஆக முடியும் அப்படின்ற ஒரு புரிதல் உங்களுக்கு வந்துருச்சுன்னா then you are home. சில பேர் நினைக்கிறாங்க mutual fund investing is too conservative, அதுவும் லார்ஜ் கேப்லாம் பண்ணுறது பயங்கர கன்சர்வேட்டிவ்.
டிவிடெண்ட் ஈல்டை பேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது ஆஸ் அ ஃபிலாசபி சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் எம்என்சி வாங்கினாலும் பிஎஸ்சி வாங்கினாலும் டிவிடெண்ட் ஈல்டை பேஸ் பண்ணி தான் வாங்குறீங்க முக்கால்வாசி நேரத்தில். நல்ல டிவிடெண்டுங்கிறது அதில் ஒரு முக்கிய அங்கம். அது சில காரணங்களுக்கு சில தருணங்களில் அந்த இடத்த விட்டு விலகிடும். அந்த டைமை பற்றி நான் பேசலை. பட் எப்போ அது நமக்கு ஃபேவரபுளாக இருக்குது, அட்வான்டேஜஸாக இருக்குது, அட்ராக்டிவாக இருக்கும், அந்த டைமில் டிவிடெண்டுங்கிறது நமக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த டிவிடெண்டுங்கிறது நமக்கு ஒரு முதலீட்டு முடிவுக்கு ஒரு சாதகமான இடத்துல இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி கம்பெனிஸை அந்த மாதிரி பிரின்சிபலில் வாங்குவோம். அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து அதில் வளர்ச்சியை பார்க்கும். ஸோ நம்ம கன்சர்வேட்டிவாக இன்றைக்கி பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 2 வருஷம் கழித்து எல்லாராலும் அக்ரஸிவாக பார்க்கப்படும். அண்ட் இது இடைப்பட்ட காலத்தில் நம்ம நிம்மதியாக இருப்போம், கவலையே இல்லை. ஏன்னா டிவிடெண்ட் வந்துட்டு இருக்கு, கம்பெனி வளர்ந்துட்டு இருக்கு, மார்க்கெட் அதனுடைய மதிப்பை இன்னும் பார்க்கல. மார்க்கெட் அதனுடைய மதிப்பை புரிந்து கொள்ளும் போது நிறுவன மதிப்பு வளரும்ன்ற தெளிவு நமக்கு வரும். எப்போ வரும்? ஆரம்பத்திலே வரும், வாங்குறதுக்கு முன்னாடியே வரும், எக்ஸ்பெக்டேஷனை செட் பண்ணுற இடத்துலயே வரும். அது நம்முடைய டிராவல் பண்ணும். ஸோ இந்த ஒரு அரண், safety net, bullet proof jacket ஒரு ஒரு இன்வெஸ்டருக்கும் இருந்துச்சுன்னா அவன் கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர். இதெல்லாம் இல்லைன்னாக்கா ப்ராஃபிட்டே பண்ணாத கம்பெனியை சேல்ஸை பேஸ் பண்ணி சேல்ஸ் மல்டிபிள் கொடுத்து நான் வாங்குறேன், என்றைக்கோ ப்ராஃபிட்டுக்கு அது வரும் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷனில் வாங்குறேன், டெக்னாலஜி பயங்கரமாக இருக்குது, இது வந்து ஒரு சின்ன எஸ்எம்இ கம்பெனி, இங்கேருந்து 100 மடங்கு அதிகமாகுன்ற ஒரு ஸ்டோரி அதன் அடிப்படையில் வாங்குறேன் அப்படின்னாக்கா நிச்சயமாக அது வந்து கன்சர்வேட்டிவ் கிடையாது. ஸோ அந்த இடத்துல அந்த இன்வெஸ்டர் வந்து இல்லாத விஷயங்களை, நடக்க போவதாக நினைக்கக்கூடிய விஷயங்களை அசம்ஷன், அனுமான அடிப்படையில் வாங்குறது. அப்படி பண்ணும்போது இந்த அசம்ஷன்ஸ் ஃபெயில் ஆச்சுனாக்கா அன்றைக்கி அவனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஃபெயில் ஆகிடும், அவனுக்கு தூக்கம் வராது. ஒரு நண்பர் கேட்டார், இந்த கம்பெனியை பற்றி இவ்வளோ பேட் நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு. நான் சொன்னேன், அப்படியா, என்னென்னு? இல்லை இல்லை, இது இப்படி இருக்குது இப்படி இருக்குது, நான் இந்த ஸ்டோரிக்காக இப்படி வாங்கினேன், இப்போ திடீர்னு இந்த மாதிரி ஒரு நியூஸ் வருது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு படபடப்பா. நான் சொன்னேன், நீங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இந்த ஷேர் எவ்வளோ வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். சார், என் போர்ட்ஃபோலியோ இது 25% சார் அப்படின்னு. 25% வாங்குற அளவுக்கு இதில் உங்களுக்கு அப்படி என்ன பிடிச்சது அப்படின்னு. இல்லை சார், இந்த கம்பெனி வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக வளரும்னு சொன்னாங்க, அதனால் நான் வந்து இதை ரொம்ப சீக்கிரம் மல்டிப்ளை ஆக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் வாங்கினேன் அப்படின்னு. சரி, டவுன் சைடுன்னு ஒன்று இருக்கே, அதை பற்றி யோசிச்சிங்களா? ஒருவேளை நீங்கள் நினைக்கிறது நடக்கலைன்னா என்ன ஆகும்னு யோசிச்சிங்களா? நான் யோசிக்கவே இல்லை சார் அப்படின்னா. ஸோ அந்த இடத்துல அவன் ஒரு அக்ரெசிவ் இன்வெஸ்டராக இருந்திருக்கான், ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ் இன்வெஸ்டராக இருந்திருக்கான், கன்சர்வேட்டிவாக சுத்தமாக இல்லை. அப்போ என்ன ஆகுது, இவன் நினைக்கக்கூடிய அந்த அனுமானங்கள்லாம் தோற்று போகும்போது, when the assumptions failed, the stock completely collapsed. Stock collapse ஆனால் பரவாயில்ல, his confidence collapsed.
அன்னையிலேருந்து அவன் வந்து ஒரு ஜாம்பி மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கான். என் நண்பனை பற்றி நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது மாதிரி நூற்றுக்கணக்கான ஜாம்பிஸ் நம்ம மார்க்கெட்டில் இருக்காங்க. கடந்த 2-3 வருஷமாக ஜாம்பிஸ் குறைஞ்சிருக்கு. பட் பொதுவாக சொல்கிறேன், நிறைய பேர் இந்த மாதிரி அக்ரெசிவாக இருந்து அவங்க அக்ரெஷன் அவங்கள வீழ்த்தி அதுக்கப்புறம் அவங்க வந்து அதுலேருந்து மீண்டு வந்ததே கிடையாது. இன்றைக்கி எல்லாருமே வந்து நான் வந்து ஆப்ஷன் ரைட்டிங் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், இதெல்லாம் ரொம்ப ஈஸி, என்னால் டெய்லி இவ்வளோ பர்சன்டேஜ் ரிட்டர்ன் பண்ண முடியும்லாம் பேசுகிறாங்க பாருங்கள். அவங்களெல்லாம் பார்க்கும்போது என் மைண்டில் என்ன தோணுன்னா, வருங்கால ஜாம்பி அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னாக்கா இதையெல்லாம் சஸ்டைனபிளாக யாருமே பண்ணது கிடையாது. அதுதான் உண்மை. வா நான் உனக்கு சொல்லித்தரேன், இதை நீ சஸ்டைனபிளாக பண்ணுவேன்னு சொல்கிறவனே பண்ண முடியாது. அதுதான் உண்மை. ஆனாலும் கன்சர்வேட்டிவாக இருக்கிறத மதிக்காதவங்க இந்த டைரக்ஷனில் தான் போவாங்க, இப்படித்தான் இருப்பாங்க, இதனால் தான் விழுவார்கள். ஸ்டாக் மார்க்கெட்டில் அதுவும் ஃபிஷர்கிட்டேருந்து நம்ம கற்றுக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, 10 வருஷம் சஸ்டைனபிளாக என்ன இருக்குது, எங்கே வளர்ச்சி இருக்குது, எங்கே நல்ல Business கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது, எங்கே வந்து மெட்ரிக்ஸ் சப்போர்ட் பண்ணுது, that is sales growth, profitability, margin, cash flow, balance sheet எல்லாம் எங்கே சப்போர்ட் பண்ணுது, எங்கே வந்து டெக்னாலஜிக்கல் ஆப்சலசன்ஸ் அவ்வளோவா இல்லை, simple business bought at the right valuation. ஒரு உதாரணம் சொன்னால் ஏஷியன் மோட்டார் 10 வருஷம் முன்னாடி, 12 வருஷம் முன்னாடி வெரி சிம்பிள் Business. என்னுடைய friend one of the iconic fund managers, இப்போ ரிட்டையர் ஆகிட்டார், அதுவும் 50 வயதுலேயே ரிட்டையர் ஆகிட்டார். ஒரு நாள் ஒரு மீட்டிங்கில் சொன்னார், வேடிக்கையாக சொன்னார். ஆக்சுவலாக ஒரு இன்வெஸ்டரோட ஹியூமிலிட்டிக்கு இதெல்லாம் வந்து மிக முக்கியமான உதாரணங்கள். அவர் சொன்னார், டேய் நான் வந்து ஏஷியன் மோட்டரை வாங்கினேன், வாங்கிட்டு அது பயங்கர ஹிட் ஆகிடுது. ரொம்ப நாளைக்கு இன்வெஸ்டர்ஸ் எங்களை கேட்டிருந்தாங்க, எதுக்காக நீ ஏஷியன் மோட்டர் மாதிரி ஷேர் வச்சுருக்க அப்படின்னு. நாங்கள் சொல்லிகிட்டே வந்தோம். பட் நாங்கள் சொன்ன காரணங்கள்னால அது சூப்பர் ஹிட் ஆகலை. நாங்கள் வந்து ட்ரக் பிஸ்னஸ்க்காக அதை வாங்கினோம். But because we had the patience, we bought it at the right valuation and we are able to wait very patiently because we had bought it at the right valuation. அதுக்கப்புறமா ராயல் என்ஃபீல்டாக ஸ்டோரியாக ஆகி பயங்கர க்ரோத் வரும்போது எங்களால் அந்த full benefit of our conservative investing எடுக்க முடியுது. பாருங்கள், ஒரு அசம்ஷனில் போய் வாங்கின ஒரு ஸ்டாக்கு வேற ஒரு அசம்ஷனில் பர்ஃபார்மன்ஸை காட்டுது, அந்த அசம்ஷனும் ஜெயிக்குது. ஆனால் இந்த இன்வெஸ்டர் ஏன் ஜெயிச்சார்னு பார்த்தீங்கன்னா, அவர் சரியான வேல்யூவேஷனில் வாங்கினார், வெயிட் பண்ணார், கன்சர்வேட்டிவாக இருந்தார், அவ்வளோதான். ஒரு நல்ல கம்பெனியில் கூட நீங்கள் வந்து தவறு செய்யலாம், ஒரு கன்சர்வேட்டிவ்லி மேனேஜ் கம்பெனியில் கூட நீங்கள் தவறு செய்யலாம். உதாரணத்துக்கு சிம்பிளாக சொல்லணும்னா ஏஷியன் பெயிண்ட்ஸ்.
பீக் வேல்யூவேஷனில் போய் அதை விரட்டி விரட்டி வாங்குறது. Conservatively run company but not invested into conservative. நீங்கள் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் கன்சர்வேட்டிவ் கிடையாது. ஓகே, அதே ஏஷியன் பெயிண்ட்டை ஒரு கோவிடும் போதோ ஒரு டிமானிட்டேஷன் போதோ வாங்கிட்டு நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர். பாருங்கள், ஒரே கம்பெனி ரெண்டு சுச்சுவேஷன். எந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க, எப்படி அதில் ஆக்ட் பண்ணுறீங்கன்றது தான் தீர்மானிக்க போகுது. நீங்கள் வந்து பிலிப் ஃபிஷர் சொல்கிற கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டரா அல்லது யூடியூப் இன்ஃப்ளூயன்சர் சொல்கிறத கேட்குற அதர் டைப் இன்வெஸ்டரா? ஸோ நீங்கள் தான் அதை டிசைட் பண்ணணும். என்னை பொறுத்த மட்டும் ஃபிஷர் சொன்னது காலகாலத்துக்கும் பொருந்தும், நம்ம டைமுக்கு அப்புறமும் இது பொருந்தும். இதில் ஒரு முக்கியமான ஒரு லைஃப் சீக்ரெட்டை நான் சொல்லிடுறேன். ஃபிஷரோட லைஃப்பில் நம்ம பார்க்க வேண்டியது அது என்னென்னா, இந்த மாதிரி கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டராக இருந்தனால அவருக்கு நல்ல long innings in life itself அதுவே அவருக்கு கிடைச்சிது. அது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் இல்லையா? ஏன்னா ஒரு இன்வெஸ்டர் வந்து இவ்வளவு நீண்ட ஆயுளை பெறுவது அவருடைய முதலீட்டு அணுகுமுறை சார்ந்ததுங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. பாருங்க, 1907 8 செப்டம்பர் பிறந்த Philip Fisher 11th March 2004 மறைகிறார். ரைட்? என்ன லாஞ்சிவிட்டி பாருங்க. சார்லி மங்கரோட லைஃப்பை பார்த்தாலும் உங்களுக்கு அதுதான் புரியும். வாரன் பஃபெட்டை பார்த்தாலும் உங்களுக்கு அதுதான் தெரியும். ஃப்ராங்க்லின் டெம்பிள்டன் அவரோட லைஃப்பை பார்த்தாலும் அதுதான் தெரியும். வால்டர் ஸ்லாஸ் எல்லாமே 90s, எல்லாமே கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ். ஸோ எனக்கு எல்லாம் தெரியும், நான் சீக்கிரம் பயங்கரமாக பணக்காரன் ஆகிடுவேன், எனக்கு டெக்னிக்கை வச்சு நான் அதை பண்ணிவிடுவேன் இதை பண்ணிவிடுவேன், வானத்தை வில்லா வளைச்சிடுவேன்னு பேசுகிறவங்கெல்லாம் கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டருங்கிற வகையில் வரமாட்டாங்க. அவங்களே சூஸ் பண்ணிக்கிறாங்க வேற ஒரு பாதையை. இது அவங்களுடைய லைஃபுக்கும் நல்லதில்லை, லாஞ்சவிட்டிக்கும் நல்லதில்லை, ஹெல்த்துக்கும் நல்லதில்லை, ஃபைனான்ஷியல் ஹெல்த்துக்கும் நல்லதில்லை, இன்வெஸ்ட்மெண்ட் அவுட்கமுக்கும் நல்லதில்லை. ஸோ நீங்கள் எப்படி தூங்குறீங்க, எவ்வளோ நிம்மதியாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, நிம்மதியாக இன்வெஸ்ட் பண்ணி தூக்கத்தை கெடுக்காமல் இருக்கக்கூடிய ஒரு முதலீட்டு பயணத்தை நீங்கள் கடைபிடிக்கிறீர்களா அல்லது ஆல்வேஸ் டென்ஷனா அப்படிங்கிறது உங்களுடைய எதிர்காலத்தையும் முதலீட்டு உலகில் நீங்கள் சாதிக்கப் போவதையும் தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் அதுக்கு முன்னாடி எந்த டைரக்ஷனில் போகணும் அப்படிங்கிறத தீர்மானிக்க வேண்டியது நீங்கள். சரியான தீர்மானங்களை எடுத்து இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.